மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம். பல இடங்களிலே பூமி அதிர்ச்சிகளும் உண்டாகும். அதனுடைய கடைசி பகுதி, பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களிலே உண்டாகும். பூமி அதிர்ச்சி அப்படின்றது எப்பவுமே இந்த உலகத்துல நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இயேசு கிறிஸ்துவுக்கு கிபியில தான், கிறிஸ்துவுக்கு பின் தான் பூமி அதிர்ச்சிகள் சரித்திரத்தை எடுத்து நீங்க பார்த்தீர்கள் என்றால் பூமி அதிர்ச்சிகள் அதிகரிக்க ஆரம்பித்தது. என்னமோ மழை பெய்கிற மாதிரி பூமி அதிர்ச்சி ஏற்பட ஆரம்பித்ததெல்லாம் கிறிஸ்துவுக்கு பின் தான். அதுவும் நீங்க இருபதாம் நூற்றாண்டை எடுத்துக்கொண்டால் இதுக்கு முன்னால இருக்கக்கூடிய உலகத்துல நடந்த எல்லா பூமி அதிர்ச்சியும் ஒன்னா கூட்டி கூட்டி பார்த்தால் இருபதாம் நூற்றாண்டில் மட்டும் நடந்த பூமி அதிர்ச்சிகள் அதை விட அதிகம். இருபதாம் நூற்றாண்டுக்கு முன்னால மொத்தமா மனித சரித்திரத்திலே நடந்த பூமி அதிர்ச்சிகளை விட இருபதாம் நூற்றாண்டுல நடந்த பூமி அதிர்ச்சிகள் அதிகம். சுனாமியும் கூட பூமி அதிர்ச்சி, கடலுக்குள்ளே நடக்கிற பூமி அதிர்ச்சி சுனாமி, தரையிலே நடக்கிற பூமி அதிர்ச்சிக்கு பேரு போதும் பூமி அதிர்ச்சி. சுனாமியை கூட தமிழ்நாடு பார்த்து விட்டது, இந்தியா பார்த்து விட்டது. அதுல நம்ம எத்தனையோ பேரை பறி கொடுத்தோம். இன்னைக்கும் வருஷம் வருஷம் அதை மக்கள் நினைவு கூறுகிறார்கள். பல இடங்களில் அது உண்டாகும். அந்தமான் தீவுக்கு போனா அடிக்கடி அங்க என்னமோ மழை தூர்ற மாதிரி அங்க பூமி அதிர்ச்சி வரும் அப்படின்னு சொல்றாங்க அந்தமான் தீவுல. அது ஒரு ஆறு யூனிட்டுக்கு கீழே வந்துச்சுன்னா பயம் இல்லை, ஆறு யூனிட்டுக்கு மேல போச்சுன்னா பயம், அதனால சேதம் ஆபத்துன்னு சொல்றாங்க. ஜப்பான்லயும் அந்த மாதிரி தான், மழை தூர்ற மாதிரி தான் பூமி அதிர்ச்சி. அதற்கேற்றார் போலதான் கட்டடங்களே கட்டியிருக்கிறாங்க ஜப்பான்ல. பூமி அதிர்ச்சிக்கு ஏற்றார் போன்ற கட்டடங்கள், பெரிய சேதம் வராது, பெரிய உயிர் சேதம் வராது, அதற்கேற்றார் போல அவர்கள் கட்டடம் கட்டியிருக்கிறார்கள். ஆக இப்போது கட்டப்படுகிற பெரிய பெரிய கட்டடங்கள் அவையெல்லாம் பூமி அதிர்ச்சிக்கு ஏற்றார் போல பூமி அதிர்ச்சியை தாங்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பத்தோடு கட்டப்படுகின்றன. எப்படி மின்னலை தாங்குவதற்கு, இடியை தாங்குவதற்கு ஒரு இடி தாங்கி மேலே வைக்கிறாங்களோ உயரமான கட்டடத்துல, அதுபோல இப்போது கட்டப்படுகிற பெரிய பெரிய கட்டடங்களிலெல்லாம் அப்படி பூமி அதிர்ச்சியை ஓரளவுக்கு தாங்கக்கூடிய, ரொம்ப பெரிய பூமி அதிர்ச்சியை எதுவும் தாங்க முடியாது, ஓரளவுக்கு பூமி அதிர்ச்சியை தாங்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பத்தோடு கூட தான் அஸ்திபாரத்தில் அந்த மாதிரி ஒரு தொழில்நுட்பத்தோடு கூட தான் கட்டடங்களை வடிவமைக்கிறார்கள். Bible ல முதல் முதலா ஒரு பூமி அதிர்ச்சி அது நியாயாதிபதிகளின் புஸ்தகத்துல தான் சொல்லப்பட்டிருக்கு.
கொள்ளை நோய் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் தான் முதல் முதல்ல Bible ல சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னேன். அது இன்னும் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம், ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷம் கழிச்சு தான் இந்த பூமி அதிர்ச்சியே Bible ல முதல் முதல்ல சொல்லப்பட்டிருக்கிறது. முன்னூத்தி ஏழாவது பக்கத்துல சொல்லப்பட்டிருக்கு. கொள்ளை நோய் எண்பதாவது பக்கத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. பூமி அதிர்ச்சி முன்னூத்தி ஏழாவது பக்கத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. முன்னூத்தி ஆறு பக்கங்களிலே பூமி அதிர்ச்சி சொல்லப்படல Bible ல. கர்த்தருக்கு முன்பாக பர்வதங்கள் கரைந்தது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக சீனாயும் கரைந்தது. நாலாம் வசனம், கர்த்தாவே நீர் சேயீரிலிருந்து புறப்பட்டு ஏதோமில் வெளியிலிருந்து நடந்து வருகையில் பூமி அதிர்ந்தது, வானம் சொரிந்தது, மேகங்களும் தண்ணீரை பொழிந்தது. பூமி அதிர்ந்தது. கர்த்தாவே நீர் புறப்பட்டு நடந்து வருகையில் பூமி அதிர்ந்தது. பூமி அதிர்ச்சி என்பது தேவனுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு பிரத்யேகமான ஒரு விசிட்டேஷன் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். தேவன் பிரத்யேகமாக இந்த பூமியிலே வெளிப்படும் போது ஏற்படுகிற ஒரு விளைவு தான் பூமி அதிர்ச்சி என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. சிலர் சொல்லுவாங்க, கடவுள்னா அவர் வரட்டுமே என் முன்னால, கடவுள் உண்மை அவரு என் முன்னால வர வேண்டியதானே, வந்தா நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லுவாங்க சிலர். நான் உங்களுக்கு பதில் சொல்லுவேன், நீ வந்து அவர் நேரில் வந்தாருன்னா எரிஞ்சு நீ சாம்பல் ஆயிடுவாடா. அவர் அவ்வளவு வல்லமை உள்ளவர், அவ்வளவு மகிமை உள்ளவர். அவர் நேரில் வந்தாருன்னா நீ எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவ. பூமி முதல்ல தாங்குமா? அவர் ஒரு சிம்பிளிஃபைடு எடிஷன்ல தன்னை சுருக்கி கொண்டு வருகிறார். வானாதி வானங்களையும் கொள்ளாத தேவாதி தேவன் சேயீர்ன்ற ஒரு ஊர்ல இருந்து புறப்பட்டு ஏதோமனுடைய வெளியில நடந்து வர்ற அளவுக்கு தன் உருவத்தை சுருக்கி கொண்டு, தன்னுடைய மகிமையை சுருக்கி கொண்டு ஒரு யுத்தத்துல உதவி செய்யறதுக்காக வரார். இங்க தெபோராளுடைய தெபேராளுடைய தலைமையில ஒரு யுத்தம் நடக்கிறது. பாராக்கு தான் அந்த யுத்தத்துக்கு தளபதி. எதிரிகளோடு யுத்தம் நடக்கிறது. அந்த யுத்தத்துல இவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். தேவ ஜனங்கள் வெற்றி பெற்று அப்பொழுது ஒரு பாட்டு பாடுறாங்க. தெபோராளும் பாராக்கும் ஒரு பாட்டு பாடுறாங்க. அந்த பாட்டுல தான் சொல்றாங்க, யுத்தத்துல நீங்க வெற்றி கொடுத்ததற்காக நன்றி அப்படின்னு பாட்டு பாடும்போது ஒரு விவரித்து சொல்றாங்க, எப்படி யுத்தம் நடந்ததுன்னு விவரித்து சொல்றாங்க. ஆண்டவரே, நீங்க சேயூர்னு ஒரு ஊர்ல இருந்து புறப்பட்டு ஏதோம்னு ஒரு வெளியில நடந்து வந்தீங்க. அதோ ஆண்டவர் நடந்து வந்திருக்கிறார். அப்படி நடந்து வந்தபோது பூமி அதிர்ந்தது.
அப்படி நீர் எங்களோடு யுத்தத்தில் எங்களுக்கு வந்து உதவி செய்து பூமி அதிர்ச்சியை உண்டாக்கி தான் எங்களுக்கு வெற்றியை தந்தீர். பூமி அதிர்ச்சி ரெண்டு விஷயங்களோடு தொடர்புள்ளதாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று தேவனுடைய பிரத்யேகமான ஒரு பிரசன்ஸ், ஒரு பிரசன்னம். இரண்டாவதாக எதை அது தொடர்பு படுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் யுத்தம். கர்த்தர் யுத்தம் பண்ணுகிறார். பூமி அதிர்ச்சிகள் அதிகரிக்கும் என்று சொன்னால் கர்த்தர் அதிகமாக வெளிப்படுகிறார் என்றுதான் அர்த்தம். கர்த்தர் யுத்தம் பண்ணுகிறார் என்பதைத்தான் அது குறிக்கிறது. கடைசியா சொல்லப்பட்டிருக்கிற ஒரு பூமி அதிர்ச்சி அது வெளிப்படுத்தின விசேஷம் பதினொன்னு அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது பரலோகத்தில் தேவனுடைய ஆலயம் திறக்கப்பட்டது. அவருடைய ஆலயத்தில் அவருடைய உடன்படிக்கையின் பெட்டி காணப்பட்டது. அப்பொழுது மின்னல்களும் சத்தங்களும் இடி முழக்கங்களும் பூமி அதிர்ச்சியும் பெருங்கல்மழையும் உண்டாயின. அங்க ஒரு பெரிய பூமி அதிர்ச்சி. இது எதிர்காலத்தை குறித்த ஒரு தீர்க்க தரிசனம். அதே போல வெளிப்படுத்தல் பதினாறுலையும் சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தல் பதினாறு பதினெட்டு, அதுதான் Bible ல இருக்கக்கூடிய கடைசி பதிவு. வெளிப்படுத்தல் பதினாறு பதினெட்டு தான் பூமி அதிர்ச்சியை பற்றிய பதிவு. சத்தங்களும் இடிமுழக்கங்களும் மின்னல்களும் உண்டாகின, பூமி மிகவும் அதிர்ந்தது. பூமியின் மேல் மனுஷர்கள் உண்டான நாள் முதல் அப்படிப்பட்ட ஒரு பெரிய அதிர்ச்சி உண்டானது இல்லை. ஒரு பெரிய பூமி அதிர்ச்சி, இதுவரைக்கும் பூமியில உண்டாகாத அளவுக்கு ஒரு பெரிய பூமி அதிர்ச்சி. அது எப்போது உண்டாகிறது என்றால், ஒரு பெரிய யுத்தத்துக்கு முன்னால, ஒரு பெரிய நியாய தீர்ப்புக்கு முன்னால, பாபிலோன் இனி கட்டப்பட போகிற உலகத்தின் வர்த்தக தலைநகராகிய பாபிலோனை கர்த்தர் அழிக்கிறதுக்கு முன்னால இந்த பூமி அதிர்ச்சி உண்டாகும். அவர் அழித்த பிறகு அர்மகெதோன் யுத்தம் நடக்கும். பூமியினுடைய பல நாட்டு இராணுவங்கள் அந்தி கிறிஸ்துவனுடைய தலைமையில கிறிஸ்துவோடு யுத்தம் பண்ணும். அதுக்கு முன்னால நடக்கிற ஒரு சம்பவம் தான் ஒரு பெரிய பூமி அதிர்ச்சி. பூமி அதிர்ச்சி தேவனுடைய பிரசன்னமாகுதலையும் தேவன் யுத்தம் பண்ணுதலையும் தொடர்பு படுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப பல இடங்களில பூமி அதிர்ச்சி உண்டாகும் என்றால் கர்த்தர் பல இடங்களிலே பிரசன்னமாவார் என்ற அர்த்தம். பல இடங்களில் பூமி அதிர்ச்சி உண்டாகும் என்றால் கர்த்தர் பல இடங்களிலே பழைய ஏற்பாட்டில் யுத்தம் பண்ணதை விட புதிய ஏற்பாட்டில் வருகைக்கு முன்னால அவர் அதிகமாய் தம்முடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று அர்த்தம். கர்த்தர் நமக்காக பிரசன்னமாகும்போது, கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணும்போது மனிதன் நமக்கு என்ன செய்வான்? நாம் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆமென்.